தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகில் உள்ள திருவிசநல்லூரில் 300 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீதர ஐயா வாழ்ந்துள்ளார். அவர் கார்த்திகை மாதம் அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்கு முன் பசி என வந்த ஒருவருக்கு உணவளிக்கவே சம்பிரதாயங்களை மீறியதாக கூறியதுடன் பரிகாரமாக கங்கையில் நீராட வேண்டும் என அப்பகுதியினர் தெரிவிக்கவே ஸ்ரீதர ஐயாவால் தனது வீட்டு கிணற்று முன் கங்காஷ்ட ஸ்தோத்திரங்களை பாடி இறைவனை மனமுருகி வேண்டிட கங்கை நீர் கிணற்றில் பொங்கியதாக ஐதீகம். ஆண்டுதோறும் கார்த்திகை அமாவாசையில் இங்குள்ள கிணற்றில் கங்கை நீர் பொங்கி வரும் நிகழ்வு நடக்கும். அந்த வகையில் இன்று அதிகாலை ஸ்ரீதர் ஐயாவாள் மடத்தில் உள்ள புனித நீர் கிணற்றுக்கு விசேஷ பூஜைகள் நடந்தது. தொடர்ந்து கிணற்றில் பொங்கி வரும் கங்கை நீரில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் வரிசையில் நின்று புனித நீராடி வழிபட்டுள்ளனர். மேலும் திருவிசநல்லூரில் கல்லணை பூம்புகார் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனை கட்டுப்படுத்தும் விதமாக திருவிடைமருதூர் டிஎஸ்பி ராஜு தலைமையில் 3 இன்ஸ்பெக்டர் உட்பட 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் பக்தர்கள் வசதிக்காக கும்பகோணத்திலிருந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டது.